மூன்று மொழியை கத்துக்கிறவங்களோட கல்வி அறிவு எந்த அளவுக்கு இருக்கு என்று சொல்லி ஒரு காணொளி வந்திருக்கு. நீங்களே பாருங்க, வடநாட்டுல எடுத்ததுதான். ஆனா இவங்க அறிவுலாம் இந்த அளவுக்கு இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது ஆஹ் நம்மளாம் மூணு மும்மொழி கொள்கை படிச்சா எப்படி இருக்கும், நம்மளையும் வந்து அந்த லெவலுக்கு கொண்டுட்டு வரதுக்கு முயற்சி பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு
चार अंकों की सबसे बड़ी संख्या क्या होती है?
பாருங்க என்ன சொல்றாங்கன்னு.
चार अंकों की
நான்கு இலக்கமா?
चार अंकों की तो चार होगा, चार अंकों की तो चार होगा, चार अंकों की तो चार होगा।
பாத்தீங்களா, கரகாட்டக்கார மியூசிக் போட்டு விட்டாங்க. ஒரு டீச்சர் சொல்றாங்க நாலு இலக்க என்ன என்னன்னு என்னன்னு சொல்லி கேட்டா தெரியல உங்களுக்கு.
J N U B A R Y.
எங்க ஒருக்கா சொல்லு,
J N U B A R Y.
ஜனவரிக்கு ஸ்பெல்லிங் சொல்ல தெரியல ஆசிரியருக்கு.
மர்க்கா சொல்லு,
J N U B A R Y.
மர்க்கா மர்க்கா சொல்லு.
J N U B A R Y.
உன்னை எல்லாம் நிக்க வச்சு அடிக்கூடாது, குனிய வச்சு அடிக்க, குனிடா. இனிமே சொல்லுவியா?
மும்மொழி கொள்கையோட லட்சணம் இதெல்லாம் அடி வாங்க வேண்டியதான், புத்தி குனிய வச்சு குமர வேண்டியதுதான்.
சொல்லுவியா? சொல்லுவியா? சொல்லுவியா?
शिक्षा विभाग द्वारा कुल एक लाख छिहत्तर नहीं दस हजार सात
ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி மூணுங்கிறத
एक लाख छिहत्तर हजार सात हजार छह सौ छत्तीस एक लाख सात हजार छह सौ छत्तीस।
ஒரு லட்சத்தி எழுபதாயிரம்னு சொல்லி படிக்கிறாரு பட்ஜெட் கூட்டத்தொடர்ல. இவர் வேற யாரும் இல்ல, ஹரியானா பாஜக அரசின் கல்வி அமைச்சர் தான் அந்த லட்சணத்துல படிக்கிறாரு. இந்த வடக்கன்களோட மும்மொழி கொள்கை, இந்தி படிச்சவங்களோட லட்சணம் எப்படி இருக்குன்னு இந்த மாதிரி தமிழ்நாட்டை மாத்தினா, தமிழ்நாடு வந்து உலகுக்கு உலகத்துக்கே ஒரு முன்மாதிரி மாநிலமா இருக்கு. இந்தியாவிலேயே வந்து கல்வியில முதன்மை மாநிலமாக இருக்கு. இந்த மாதிரி கல்வியில படிச்சவங்க ஒரு மயில்சாமி அண்ணாதுரை அவரு வந்துட்டு தலைவரா, இஸ்ரோவின் தலைவரா இருந்து விண்கலத்தை அனுப்பியிருக்காரு. இன்னும் இங்க இருந்து போனவங்க எல்லாருமே வந்துட்டு எல்லா ப- தமிழர்களும் வந்துட்டு எல்லா துறையிலும் இருக்காங்க. கல்வியிலையும் வந்து ஐம்பத்தி ஒரு சதவீதம் தமிழர்கள் படிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தம் தமிழர்களையும் உத்தரப்பிரதேசத்துல அவங்கள வேணா தமிழ்நாட்டை பாரு, அவங்க படிக்கிறாங்க எப்படி பாரு என்று சொல்லி தமிழ்நாட்டை வந்து முன்மாதிரியா எடுத்துக்கிட்டு இங்க இருக்கிற கொள் கல்விக் கொள்கையை அங்க எடுத்துட்டு போனா அந்த மக்களும் வந்து அறிவு பெற்று கல்வியில வளர்ச்சி அடைவாங்க. ஏன் அவங்களே முட்டாளா இருக்காங்க, ஒண்ணுமே தெரியல, நாலு இலக்கம் என்னன்னு என்னன்னு சொல்லி கேட்டா டீச்சருங்களுக்கே தெரியல. இந்த டீச்சருங்க மாணவர்களுக்கு என்ன லட்சணத்துல பாடம் நடத்துவாங்க? இத இவங்கெல்லாம் பார்த்தா அவங்க இந்த முட்டாளுங்க வந்துட்டு அங்கிருந்து இங்க வந்து இறக்குமதி பண்றாங்க மும்மொழி கொள்கையை.